மகாராஷ்டிராவில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சிவசேனா மற்றும் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடித்தது சரத்பவாரின் தேசிய காங்கிரஸ் கட்சி. ஆட்சி அமைத்து சில மாதங்கள் கடந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலிருந்து தன் ஆதரவு எம்எல்ஏக்களுடன் ajit pawar வெளியேறினார். 53 எம்எல்ஏக்கள் அஜித் பவாருக்கு ஆதரவாகவும் 12 எம்எல்ஏக்கள் சரத்பவாருக்கு ஆதரவாகவும் இருந்தனர். இதனை அடுத்து சிவசேனா கட்சியை உடைத்து வெளியேறிய ஏக்நாத் ஷிண்டேவுடன் கூட்டணி அமைத்து மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சியை பிடித்தது. மேலும் தேசியவாத காங்கிரசிலிருந்து வெளியேறிய அஜித் பவாருக்கு துணை முதல்வர் பதவியை கொடுத்து பாஜக அவரை தங்கள் பக்கம் இழுத்து கொண்டது. ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா கட்சியிலிருந்து வெளியேறியதன் பின்னணியில் பாஜக இருந்தது விமர்சிக்கப்பட்டது. அவரை தொடர்ந்து அஜித் பவாரும் தேசியவாத காங்கிரஸை உடைத்து கொண்டு வெளியேறியிருக்கிறார். இந்நிலையில் தற்போது கட்சியும் அஜித் பவாருக்கு சொந்தம் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. எனவே அஜித் பவாருக்கு பதவி ஆசை காட்டி கட்சியை உடைக்க வைத்ததாக பாஜக மீது எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். முன்னிறுத்தப்பட்ட மகள் முதுகில் குத்திய அண்ணன் மகன். சரத்பவாரின் மூத்த சகோதரர் ஆனந்த் ராவின் மகன்தான் இந்த ajit pawar. 2009ஆம் ஆண்டு சரத்பவாருக்கு பிறகு தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் அடுத்த தலைவராக ajit pawar வருவார் என சொல்லப்பட்டது. ஆனால் சரத்பவாரின் மகள் சுப்ரியா சூலே அரசியலில் களமிறக்கப்பட்டார். அதன் பின் அவர் கை கட்சியில் ஓங்கியது. மகாராஷ்டிராவில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தன் பேரன் ரோஹித் பவாரை sharad pawar களமிறக்கினார். தற்போது ரோஹித் பவாரும் எம்எல்ஏவாக இருக்கிறார். இப்படியாக பேரன் மாநில அரசியலிலும் மகள் தேசிய அரசியலிலும் முன்னிறுத்தப்பட்டனர். இதனால் தனக்கான முக்கியத்துவம் கட்சியில் குறைந்து வருவதாக கருத தொடங்கினார் ajit pawar. இதையடுத்து 2019ஆம் ஆண்டு கட்சியை உடைத்து கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைத்து துணை முதலமைச்சர் பதவியை பெற்றார். தேசியவாத காங்கிரஸ் கட்சியில் தனது முக்கியத்துவம் குறைந்ததால் சமயம் பார்த்து sharad pawar முதுகில் குத்திவிட்டார் ajit pawar என்னும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில் ajit pawar தரப்பு அசல் தேசியவாத காங்கிரஸ் கட்சி என தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டிருந்தது. இதில் தீர்ப்பளித்துள்ள தேர்தல் ஆணையம் ajit pawar தான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் என்றும், எனவே கட்சியின் பெயர் மற்றும் சின்னம் அவருக்கு சொந்தம் என தெரிவித்திருக்கிறது. மேலும் தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்சந்திர பவர் என்னும் பெயரை தேர்தல் ஆணையம் சரத்பவாருக்கு பரிந்துரைத்துள்ளது. மேலும் சில சின்னங்களையும் பரிந்துரைத்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் இந்த கருத்துக்கு ஆதரவாகவும் எதிராகவும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக அஜித் பவாருக்கு ஆதரவாக பாஜகவினரும் சரத்பவாருக்கு ஆதரவாக காங்கிரசும் கருத்து தெரிவித்துள்ளது. சரத்பவாரின் மகள் சுப்ரியா சூலே சட்ட போராட்டம் நடத்துவோம், சிவசேனாவுக்கு நடந்ததுதான் எங்களுக்கும் இன்று நடந்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் அனைத்தும் சரியாகவே இருந்தது.
சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்றவற்றை ஏவி கட்சி மற்றும் குடும்பத்தை பிரிக்கிறது இந்த அரசு. இது நம் நாட்டில் ட்ரெண்டாகி வருகிறது என தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்திருக்கிறது sharad pawar தரப்பு. இதில் தங்கள் கருத்து கேட்காமல் தீர்ப்பு அளிக்க கூடாது என ajit pawar தரப்பு கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளது. இதுகுறித்து மாநில தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெயந்த் பட்டீல், இது ஒரு பின்னடைவுதான், ஆனால் பின்னர் நாங்கள் அதிக ஆர்வத்துடன் எதிர்த்து போராடுவோம். எங்களுடன் sharad pawar இருக்கிறார். sharad pawar என்ற பெயரே எங்கள் அடையாளம் மற்றும் கட்சி என்றார். மக்களவைத் தேர்தல் நெருங்கும் சூழலில் தேசியவாத காங்கிரசுக்கு இது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. சட்ட போராட்டத்தில் இவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருமா என தெரியவில்லை.